அதிகமாக நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களே பிரதிபலிக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் இருக்கின்ற எல்லா இனங்களும் தங்களுடைய முன்னேற்றங்களுக்காக மட்டுமே பாடுபட்டிருக்கின்றன. ஆனால் நம்முடைய சமுதாயம் மட்டும் மற்றவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு பாடுபட்டு தன்னுடைய சக முன்னேற்றங்களை பற்றிய சிந்தனைகளை வளர்த்து கொள்ளாதது தற்போதைய காலத்தில் பின்னடைவை சந்தித்திருப்பது புரிகிறது. ஆனால் இனிமேலாவது, இன்று முதலாவது, இப்பொழுது முதலாவது உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய சமூக நோக்கோடு செயல்படுங்கள். வருடத்திற்கு மாதங்கள் 12, மாதத்திற்கு 4 ஞாயிற்றுக்கிழமைகள் உங்களுக்கு கண்டிப்பாக விடுமுறை நாட்களாக இருக்கும். அந்த 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் கண்டிப்பாக வருடத்திற்கு 48 ஞாயிற்றுக்கிழமைகள் வருகிறது. இதில் அரசு விடுமுறை நாட்கள் 12 ஞாயிற்றுக்கிழமைகள் வருகிறது. நீங்கள் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் கண்டிப்பாக யாராவது ஒருவரை அல்லது நீங்கள் குடும்பத்தோடு சென்று உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திலோ அல்லது எங்காவது ஒரு சமூக விழாக்களிலோ பங்கெடுத்து கொண்டு ஒரு சமுதாய சேவையினை செய்வதற்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சமுதாயம் என்பது ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு. 4 சுவர்களை விட்டு வெளியேறி வந்தால் அந்த சமூகம் என்கின்ற சகமுகங்களோடு ஒன்றுபட்டு இருப்பதுதான் வாழ்க்கை முறையாகும். தற்காலத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த அரசு தனியார் துறை வேலைவாய்ப்புகள் தவிர மற்றபடி சொந்த தொழிலும் சுயதொழிலும் செய்யக்கூடிய மனிதர்களில் கிறித்துவ மதத்தை சார்ந்தவர்களாகட்டும் முஸ்லிம் மதத்தை சார்ந்தவர்களாகட்டும் அனைவரும் ஒன்று கூடி ஒன்றுபட்டு வசிப்பதை நாம் கண்கூட கண்டிருக்கிறோம். ஒன்றுபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமது இந்து தர்ம சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு இனத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய செயல்பாடுகளில் முழுமையாக ஒவ்வொரு இனத்தை சார்ந்தவர்களும் தனித்தனியாக ஒரு குழுவாக வசிப்பிடங்களில் இல்லாமல் அவரவர்கள் சிதிலமடைந்து போய் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் எல்லா கிராமங்களிலும் இந்தியாவில் மட்டுமல்ல உலகெங்கிலும் வாழ்கின்ற மனிதர்கள் எங்கெல்லாம் வசிக்கிறார்களோ அங்கே எல்லா கிராமங்களிலும் விஸ்வகர்ம சமுதாயத்தினர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அது அந்தந்த மொழி ரீதியாக அந்தந்த பெயர்களில் அழைக்கப்படுகிறது. விஸ்வகர்மா என்பது உலகத்தினுடைய கர்மாக்களை, அதாவது உலகத்தில் படைத்திருக்கின்ற கர்மாக்களை செய்யக்கூடிய மனித காரியங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய அனைத்து செயல்பாடுகளையும் கர்மா என்று சொல்லுவார்கள். அந்த உலக படைப்பினுடைய கர்மாவை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு செய்யக்கூடிய இந்த பரம்பரை உலகெங்கிலும் வசிக்கிறார்கள். சிதிலமடைந்து வசித்து கொண்டிருப்பதால் இவர்களுக்குள் ஒற்றுமை குலைவு இருப்பதாக எல்லோரும் சொல்லிக் கொள்வது காலத்தினுடைய கோலமாக இருக்கிறது. ஆனால் எல்லோருக்குள்ளும் தங்களுக்குள் கண்டிப்பாக எல்லோரும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் வியாபித்திருக்கிறது. ஆனால் காலச்சூழல்களும் வேலை பழுக்களும் அவர்களை ஒன்றுபட்டு இருப்பதற்கான வாய்ப்புகளை வழங்குவதில்லை. அதனால் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருப்பதினால் முடிந்தவரை இப்பொழுது இருக்கின்ற அறிவியல் சூழல்களிலிருந்து நாம் வெளியே வர வேண்டுமானால் அன்போடும் அரவணைப்போடும் பெற்றோர்களை சீராகவும் அன்புடனும் பார்த்து கொள்வது மிகவும் அவசியம். நம்மையும் நம் சார்ந்தவர்களையும் நமது சந்ததிகளையும் அழித்துவிடும். அதனால் தர்ம நெறி சார்ந்து வாழ ஆரம்பியுங்கள். அதனால் தான் காமாட்சி தேவதையை விஸ்வகர்மாக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். காமாட்சி தேவதையாகப்பட்டவள் கண்டிப்பாக முக்கியமாக விஸ்வகர்மாக்களால் வழிபடக்கூடிய தேவதையாகும். காமத்தை ஆட்சி செய்யக்கூடிய காமாட்சி தேவியினை வழிபட்டால் ஒழிய அவர்களுக்கு நிவர்த்தியானது கிடைப்பதில்லை. முழுமையான தெய்வத்தினுடைய சங்கல்பமானது நமக்கு கிடைக்க வேண்டும். காமாட்சியினுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும். ஒரு பிறப்பெடுக்கின்ற, ஒரு பிரம்மம் பிறக்கின்ற அந்த விஸ்வகர்மாக்களினுடைய பட்டறை கூடங்கள் என்று சொல்லுவார்கள். அந்த கூடங்கள் தான் காமாட்சியாக வழிபடக்கூடியவைகளாக இருக்கிறது. அவசியம் அமாவாசை தோறும் ஒரு விஸ்வ பிராமணன் காலையிலிருந்து அமாவாசை பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு பிறகு காமாட்சியினை வழிபட வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். இவற்றை செய்கின்ற விஸ்வ பிராமணர்கள் கண்டிப்பாக விருத்தியாவார்கள். இவர்களுடைய விருத்திக்கு காரணமே தெய்வத்தினுடைய வழிபாடு மட்டுமே. பிதுர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆசீர்வாதம் புரிவார்கள். அதே மாதிரி பௌர்ணமி தினங்களில் கண்டிப்பாக முழுமையாக ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கின்ற குல தெய்வத்தினை வழிபட வேண்டியது மிகவும் அவசியம். இயலாமை காரணமாகவும் தொழிற்சூழல் காரணமாகவும் உங்களால் செல்ல முடியவில்லை என்றால் வீட்டிலேயே 2 குத்து விளக்குகளை 10 அக்னி சுடர்களோடு வழிபாடு செய்தீர்களேயானால், உங்களுடைய குல தெய்வத்தினை நினைத்து வழிபாடு செய்தீர்களேயானால் அந்த குல தெய்வத்தினுடைய கடாசமானது உங்களுக்கு கிடைக்கும். வருடந்தோறும் எப்படி 12 பௌர்ணமிகள் வருகிறதோ அதே போல உங்களுடைய வருடந்தோறும் இருக்கின்ற 12 பௌர்ணமிகளில் உங்களுடைய அருகாமையில் இருக்கும் ஆலயத்திற்கு செல்வது சாலச் சிறந்தது. இயலாத காலங்களில் உங்களுடைய இல்லங்களிலாவது வழிபாடு செய்ய வேண்டியது கடமையாகும். இவ்வாறாக இறைத்தன்மையினை நேசிக்கின்ற ஒவ்வொரு விஸ்வ பிராமண சமுதாயத்தை சார்ந்த ஒவ்வொரு ஆத்மாவும் வளம் பெறக்கூடிய ஒரு தருவாயில் இருக்கிறார்கள். அதனால் இதை கடைபிடித்தாவது இனிமேல் வரக்கூடிய தலைமுறையில் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நாமே உதாரணமாக இருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்துவத்தையும் அன்பான அந்த கருணைத்துவத்தையும் புரிய வைப்போமாக. ஏனென்றால் நிறைவான வாழ்க்கை வாழ நம்முடைய குலதெய்வ வழிபாடுகள், இஷ்ட தெய்வ வழிபாடுகள், உபாசனா தெய்வ வழிபாடுகள் இவை யாவும் நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமையில் இருக்கின்றோம். அவசியமற்ற நிலைகளில், புனிதத்துவமற்ற நிலைகளில் நாம் வசிப்பதனால் நம்முடைய வீடுகளில் சித்தர்கள், மற்ற யோகிகள், குருமார்கள், மற்றவர்களுடைய புகைப்படங்களையோ உருவப்படங்களையோ ஓவிய ரூபங்களையோ வைத்திருக்க கூடாது என்பது உண்மையான விஷயமாகும். அதனால் அவரவர்களுடைய உடலுக்கு எப்படி சட்டை சரியான அளவில் இருக்கிறதோ அதே போலத்தான் ஒவ்வொரு மாங்கல்யத்திற்கும் அளவு இருக்கிறது. அது கண்டிப்பாக பொன்னுருக்குதல் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி வைபவம் கண்டிப்பாக ஒவ்வொரு திருமணத்தினுடைய துவக்கத்திலேயே அந்த பெண்ணும் ஆணும் இருக்கின்ற இடத்திலேயே உருவாக்கப்பட வேண்டும். ஒரு விஸ்வகர்மாவினை அழைத்து வந்து பொன்னுருக்குதல் நிகழ்ச்சி செய்து அதன் மூலம் அவர்களுடைய கால நேரம் கருதி அந்த நேரத்தில் உருவாக்கப்படக்கூடிய தாலியை அணிகிற ஒவ்வொரு குடும்பமும் செழிப்புடன் வாழும். விஸ்வகர்மாக்களிடம் நமக்குள்ள பரிவர்த்தனைகளை எவ்வாறு மேம்படுத்தி கொள்ள வேண்டும்? விஸ்வகர்மாக்கள் செய்கின்ற தாலியின் மூலமாக மட்டுமே நமது இல்லறம் செழிக்கும். விஸ்வகர்மாக்களினுடைய விக்கிரகங்களின் மூலமாக மட்டுமே, விஸ்வகர்மாக்கள் உற்பத்தி செய்து கொடுக்கின்ற விக்கிரகங்களின் மூலமாக மட்டுமே முழுமையான இறைத்தன்மையினை உள்வாங்க முடியும். விஸ்வகர்மாக்கள் செய்து தருகின்ற அந்த கட்டிலின் மூலமாகவே நடக்கின்ற நல்ல தாம்பத்தியத்தில் நல்ல பிள்ளைகள் பிறக்கும் என்கின்ற இந்த உலகத்தினுடைய முக்கியமான ரகசியத்தினை தற்பொழுது உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். உலகத்தினுடைய படைப்பாளியும் உலகத்தை தோற்றுவித்தவனுமாகிய எம்பெருமான் நாராயணனுடைய அனுகிரகத்தோடும் உலகத்தினுடைய ஆதிகர்த்தாவாக இருக்கின்ற பரபிரம்மத்தினுடைய ஆசீர்வாதத்தினோடும் இந்த உலகத்தின் மிக முக்கிய ரகசியத்தை உலகத்தில் வாழ்கின்ற அத்துணை ஆத்மாக்களுக்கும் இல்லற வாழ்வியலாளர்களுக்கும் கணவன் மனைவிகளுக்கும் இதை நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். உலகை படைத்த விஸ்வகர்மாக்கள் உலக ஆதியிலிருந்து இன்று வரை உலக வாழ்வியலுக்காகவும் ஒவ்வொரு மனித பிறப்பிற்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற பரம்பரையை சார்ந்த ஆச்சாரத்துவம் மிகுந்த பரம்பரையினர் என்பதை உலக மக்கள் எல்லோரும் உணர வேண்டும். இந்த உலகத்தில் உங்களுக்குள் இருக்கின்ற குறைபாடுகள், உங்களுக்குள் வாழ்வியலில் இருக்கின்ற ஆரோக்கியமின்மை, உங்களுக்குள் இருக்கின்ற கருத்து வேறுபாட்டு முறைகளினால் இருக்கின்ற மணமகன் மணமகள் பிரிவுகள், இவை யாவும் இல்லாமல் முழுமையாக நீங்கள் சந்தோஷகரமாக வாழ வேண்டுமானால் ஒரு விஸ்வகர்மாவினுடைய உதவியினோடு அந்த தாலி செய்து அதை அணிவதன் மூலமாக மட்டுமே நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வியலை மேம்படுத்தி கொள்ள முடியும். அந்த பொன்னுருக்குதல் நிகழ்ச்சி என்று நடக்கக்கூடிய நிச்சயதார்த்த வேளையில் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட பெண்ணுடைய உயரம், அவர்களுடைய அளவீடுகள் குறித்து அளந்து அதற்கு தகுந்தாற்போல தாலிகளை செய்கின்ற ஆற்றல் விஸ்வகர்மாக்களுக்கு மட்டுமே உண்டு. விஸ்வகர்மாக்கள் மட்டுமே இதனுடைய ரகசியத்தை உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இன்றிருக்கின்ற வர்த்தக ரீதியிலான செயல்பாடுகளின் மூலமாக விஸ்வகர்மாக்களினுடைய தனித்துவங்கள் அனைத்தும் மறைக்கப்பட்டிருப்பது உங்களுடைய வாழ்வியலை வீழ்ச்சிக்கு கொண்டு சென்றுவிடும் என்பதினால் விஸ்வகர்மாக்கள் செய்கின்ற தாலியின் மூலமாக மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை மேம்படும், ஆனந்தமயமாக இருக்கும், ஐஸ்வர்யத்தோடு இருக்கும் என்கின்ற முக்கியமான ரகசியத்தை சொல்லி இருக்கின்றேன். முக்கியமாக நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். உலகத்தில் எல்லாம் தயார் நிலையில் இருக்கின்ற உணவுகளாக இருப்பதினால் அது உடலுக்கு கேடு விளைவிக்கின்ற மாதிரி தயார் நிலையில் இருக்கின்ற நீங்கள் வாங்குகின்ற அங்காடிகளில் விற்பனையாகின்ற தாலிகளை வாங்கி பயன்படுத்துவதன் மூலம் அது தயார் நிலை மனோபாவங்களையே உருவாக்கி விடுகிறது, இல்லற வாழ்வியலை சீரழித்து விடுகிறது. உங்களுடைய மகளாகட்டும் மகனாகட்டும் உங்களுடைய பிள்ளைகள் நல்முறையில் வாழ வேண்டுமானால் ஒரு விஸ்வகர்மாவினை வர சொல்லி உங்களுடைய நிச்சயதார்த்த விழாவின் பொழுது நல்ல நேரத்தில் அந்த தாலியினை செய்து பயன்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஐஸ்வர்யத்தோடு இருக்கும்.
எல்லாரும் வியாபாரிகளாக இருக்கிறார்கள், வர்த்தகமயமாக இருக்கிறது. ஆனால் வாழ்க்கை என்கிறது வர்த்தகமயமானதில்லை. புனிதத்துவமான தாம்பத்தியம், புனிதத்துவமான இயக்கம், இறைவனுடைய இயக்கம். அதனால் இறைத்தன்மையோடு இருக்க வேண்டும். உங்களுடைய மகனும் மகளும் சந்தோஷமாக வாழ வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ வேண்டும். உங்களுடைய பேரப்பிள்ளைகள் பேத்திகள் நன்முறையில் பிறக்க வேண்டும். ஊனம் மற்ற குறைபாடுகள் இல்லாமல் பிறக்க வேண்டும் என்றால் ஒரு விஸ்வகர்மாவை வைத்து மட்டும் தாலியை செய்து எல்லோரும் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டுமாய் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உலகத்தில் இருக்கின்ற அத்துணை கடவுளை செய்தவர்களும் அவர்களே, அத்துணை ஆலயங்களை கட்டியவர்களும் அவர்களே, உங்களுடைய இல்லங்களை கட்டி கொடுத்தவர்களும் அவர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் உயிரை கொடுத்து உயிரை கொடுத்து உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விஸ்வகர்மாக்களை பயன்படுத்தி விருத்தியாகுங்கள். உங்களுடைய ஆலயம் நிர்மாணிக்கப்படும் பொழுதும் உங்களுடைய கும்பாபிஷேகத்தின் பொழுதும் உங்களுடைய ஆலய விருத்திக்காக பாடுபட்ட விஸ்வகர்மாக்களை மதித்து நடங்கள். கண்டிப்பாக விஸ்வகர்ம மரபணுவை சார்ந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை கொடுப்பார்கள், ஆனந்தத்தை கொடுப்பார்கள். விஸ்வகர்மாக்கள் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி தரக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். ஆச்சாரியர்கள் என்று சொல்லக்கூடிய விஸ்வகர்மாக்கள், விஸ்வ பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய யக்னோபவீத தாரணம் அணிந்திருக்கின்ற அந்த விஸ்வ பிராமணர்களை கொண்டு உங்களுடைய தாலிகளை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய படுக்கைகள், கட்டில்கள் இவையாவும் தயார் நிலையில் இருந்தாலும் ஒரு விஸ்வகர்மாவினை வைத்தே அதை செய்யுங்கள். உங்களுடைய குடும்ப நிலைகளை அறிந்து, அந்த தாம்பத்திய நிலைகளை அறிந்து அதற்கு தகுந்தாற்போன அளவீடுகளில் கண்டிப்பாக செய்து தருவார்கள். அதில்லாமல் உங்களுடைய ஆலய கட்டுமான பணிகளில் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்துங்கள். ஏனென்றால் விஸ்வகர்மா மட்டுமே அந்த கடவுளுக்கு கண் திறக்கின்ற நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். அதனால் அவர்கள் செய்து கொடுக்கின்ற அந்த செம்பின் மூலம் நீங்கள் குடிக்கின்ற நீரானது உங்களுடைய வாழ்வையும் உங்களுடைய உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். விஸ்வகர்மாக்கள் என்பவர்கள் உலகினுடைய படைப்பாளிகள், கடவுளை படைத்தவர்கள், உங்களுடைய வாழ்வியலையும் காத்து கொடுப்பார்கள். எல்லாம் வல்ல வேதாந்த சுரூப ஸ்ரீ விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தின் ஆற்றலோடு இந்த முக்கியமான ரகசியத்தை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அளிக்கின்றேன். ஒரு உண்மையான விஸ்வகர்மாவை எப்படி உணர்வது என்பது, நீங்கள் அணுகுகின்ற விஸ்வகர்மாவினுடைய அங்காடியிலோ அல்லது இல்லத்திலோ கண்டிப்பாக 5 தலைகளை உடைய 5 முகங்களை கொண்ட விஸ்வ பிரம்மாவினுடைய படம் அவர்களுடைய வீடுகளினுடைய முகப்பில் பூஜை அறையில் கண்டிப்பாக வைக்கப்பட்டிருக்கும். அந்த அடையாளங்களை கொண்டிருக்கின்ற உண்மையான விஸ்வ பிராமணனிடம் நீங்கள் ரிஷி கோத்திரங்களை கேட்டீர்களேயானால் அவர்கள் முக்கியமாக அவர்களுக்குள் இருக்கின்ற ரகசிய ரிஷி கோத்திரங்களை சொல்லுவார்கள். ஏனென்றால் வியாபார ரீதியிலான உலகம் என்பதினால் போலியான மனிதர்களுடைய நுழைவும் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் இது வியாபார ரகசியத்திற்காக இதை எங்காவது ஓரிடத்தில் யாராவது கற்றுக்கொண்டு வெளியிடுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. உண்மையாக ஒரு விஸ்வகர்மா அல்லது விஸ்வ பிராமணன் செய்து தருகின்ற அந்த தாலியில் அவ்வளவு அவ்வளவு மங்களத்துவமான விஷயங்கள் இருக்கின்றன. உங்களுடைய வாழ்க்கை சீராகும், நல்ல வாழ்க்கை அமையும். எல்லா குடும்பத்தினுடைய கணவன் மனைவிகளும் சந்தோஷமாக வாழ்வார்கள். அவர்களுக்கு ஐஸ்வர்யம் உண்டாகும், நல்ல பிள்ளை பேறு கிடைக்கும், நோயற்ற வாழ்வு நிறைவாக கிடைக்கும். அதனால் யக்னோபவீத தாரணம் என்று சொல்லக்கூடிய, உபவீதம் என்று சொல்லக்கூடிய பூநூல் அணிந்திருக்கின்ற விஸ்வ பிராமணர்கள் கண்டிப்பாக ஆச்சாரத்துவத்தோடு இருப்பார்கள். அவர்களிடம் அணுகி நீங்கள் இந்த தாலி செய்வதும் கட்டில் செய்வதும் உங்களுக்கான வீடுகளுக்கு வேண்டும் என்கின்ற பாத்திரங்களை வாங்கிக் கொள்வதும், அது இல்லாமல் உங்களுடைய ஆலயங்களுக்கான விக்கிரகங்களை அமைத்துக் கொள்வதும், அது இல்லாமல் நீங்கள் அணிகின்ற ஆபரணங்களை அணிந்து கொள்வதும் அவர்கள் செய்து கொடுக்கின்ற ஆபரணங்கள் மூலமாக மட்டுமே உங்களுக்கு ஐஸ்வர்யத்தினை கண்டிப்பாக உணர முடியும். இன்னொரு முக்கியமான ரகசியத்தை சொல்கின்றேன். எல்லா உலகத்தில் இருக்கின்ற அத்துணை மகளிருக்கும் சொல்கின்றேன், பெண்களுக்கும் சொல்கின்றேன், பூவையர்களாக இருக்கின்ற தெய்வங்களாக இருக்கின்ற சக்திமார்களுக்கும் சொல்கின்றேன். உங்களுடைய தேவைகளுக்கு உங்களுடைய நகை சார்ந்த நகைப்பொருட்களை ஆபரணங்களை வாங்கும் பொழுது முக்கியமான தினத்தில் வாங்கினால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கூடும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள் வியாபார நோக்கில். இருந்தாலும் அக்ஷய திருதை என்று சொல்லக்கூடிய முக்கியமான நாளில் நீங்கள் தங்க காசுகளாக வாங்காமல் ஒரு விஸ்வகர்மாவிடம் சென்று அவனிடம் அந்த வேளையில் கண்டிப்பாக நகைகளை வாங்குவதன் மூலமாக மட்டுமே உங்களுடைய இல்லங்கள் ஐஸ்வர்யம் பெருகும். விஸ்வகர்மாக்கள் மட்டும்தான் உலகத்தினுடைய சிருஷ்டிகர்த்தாக்கள். அவர்கள் கொடுக்கின்ற எந்த நாணயமாகட்டும் நகையாகட்டும் உங்களுடைய ஐஸ்வர்யத்தை பெருக்கும். இதை தவிர்த்து மீறி நீ வேறு எங்கு சென்று எந்த நகைகளை வாங்கினாலும் அது ஐஸ்வர்யம் கொடுக்க வல்லது என்பதை உறுதிப்படுத்த முடியாது. தாரித்திரியங்களையும் உருவாக்கலாம். ஆனால் விஸ்வகர்மாவினுடைய கையிலிருந்து வாங்கக்கூடிய அந்த நகையாகப்பட்டதும் அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருளாகப்பட்டதும் உங்களுடைய இல்லங்களில் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் என்பது நிச்சயம். நிச்சயமாக கண்டிப்பாக நம்முடைய சமுதாயம் மேன்மைக்கு வரும். உங்களுடைய உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தம்பதிகளும் ஆரோக்கியமாக வாழ்வார்கள், நலத்தோடு வாழ்வார்கள், ஐஸ்வர்யத்தோடு வாழ்வார்கள். அதனால் விஸ்வகர்மாவினை அணுகுங்கள், உண்மையான விஸ்வகர்மாவினை அணுகுங்கள். அணுகி அவர்களிடம் உங்களுக்கு தேவையான ஆபரணங்களையும் நகைகளையும் பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக உங்களுடைய வாழ்வியலை சிறப்பாக வழிநடத்துங்கள். எல்லோரும் சகல சௌபாகியங்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை துதித்து வாழ்த்துகின்றேன். உங்களுடைய குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தோடு வாழ்த்துகின்றேன். உலகம் தோன்றிய நாள் முதலாக பசுவானது புல்லை உண்டு பாலை தருகின்றது. உலகத்தில் வாழ்கின்ற அத்துணை ஜீவராசிகளும் அவரவர்கள் தன்மையில் அவரவர்களுடைய நிலைப்பாடுகளில் தானாக இயங்கி வருகிறார்கள்.
பூமியில் இருக்கின்ற மனிதன் தன்னுடைய நிலைப்பாடுகளிலிருந்து தவறியே நடக்கின்ற காலத்திற்கு உருமாறி இருக்கின்றான். நிலையாக இருக்கின்ற சூரியனை பார்த்து நிலையற்றதாய் இருக்கின்ற பூமியில் இருக்கின்ற மனிதன் சூரியனை தோன்றுகிறது என்கின்றான், மறைகிறது என்கின்றான். இதே கல்வி நிலைதான் சூரியனை நிலையாக இருக்கின்ற ஒரு பொருள் என்கின்ற சொல்கின்றது, நிலையாக இருக்கின்ற ஒரு கோள் என்று சொல்கின்றது. இந்த மாதிரியான முரண்பாடான கல்வி முறைகள் நம்முடைய சமூகத்தில் வலுவிழக்க வைக்கின்ற முக்கியமான விஷயம் கலாச்சாரம். கலாச்சாரம் என்பது நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய குடும்பங்களில் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. நம்முடைய சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் உபகரணங்கள் அனைத்தும் தற்போதைய காலத்தில் தவறுதலாக பயன்படுத்தப்படக்கூடிய சூழலில் நம்முடைய பிள்ளைகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பெற்றோர்கள் தங்களுடைய பணிக்காலங்களில் அவர்கள் பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை கண்காணிக்க முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், கலாச்சாரம் என்பது வேறு, கல்வி நிலை என்பது வேறு, பொருளாதார தேடல் என்பது வேறு. கலாச்சாரம் தவறாது உங்களுடைய வாழ்வியலை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக மட்டுமே உங்களுடைய வம்சாவளிகளை பாதுகாக்க முடியும். சாதாரணமாக ஒரு நிலைப்பாட்டில் உங்களுடைய சுயநலப்போக்கில் ஒரு மருத்துவராகப்பட்டவர் இன்னொரு மருத்துவ பெண்ணை திருமணம் செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய காலத்தில் அவர்கள் இருவரும் சேர்ந்து சம்பாதித்து ஒரு பெரிய மருத்துவமனையை கட்டுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் கண்டிப்பாக மருத்துவராக்க வேண்டும் என்கின்ற இவர்களுடைய சுயநலத்திற்காக அவன் அந்த மருத்துவர்களுடைய பிள்ளையாகப்பட்டவன் கண்டிப்பாக ஒரு பொறியியலாளனாக வேண்டும் என்கின்ற ஆவல் அவனிடம் இருக்கும். ஆனால் இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற இந்த மருத்துவமனையை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கில் செலவழித்து அதை கொண்டு போய் ஒரு இடத்தில் கல்லூரியில் கொடுத்து ஏதாவது ஒரு சான்றிதழை வாங்கி கொண்டாவது வந்து தன்னுடைய பிள்ளையினை அந்த மருத்துவமனையை பராமரிக்க சொல்கிறார்கள். இந்த மாதிரியான குலத்தொழில்கள் மருவிய கல்வி நிலைகள் சார்ந்த தொழில்கள் அனைத்துமே காலப்போக்கில் மங்கியே வருகின்றன. இவை யாவும் இந்த கலப்பு நிலையிலான திருமணங்களை அங்கீகரிப்பதில்லை. அவன் அடையாளமற்று போகின்றான். மூன்றாவது தலைமுறை அழிந்தே போகிறது. நீங்கள் கல்வி நிலையில் சம்பாதிக்கும் நிலையில் பொருளாதாரத்திற்காக உங்களுடைய வாழ்க்கையினை தேடுதலோடு சென்று நீங்கள் சம்பாதித்து வந்தாலும் உங்களுடைய இனம் சார்ந்த குலம் சார்ந்தவர்களோடு ஒற்றுமையோடு இருந்து அந்த உறவு முறைகளோடு பிணைந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கின்றேன். உங்களை பொறுத்தவரையில் தாயும் பெண்தான், தாரமும் பெண்தான், மகளும் பெண்தான். ஆனால் சரீர ரீதியாக எல்லோரும் பெண்கள்தான். ஆனால் நீங்கள் உங்களுடைய சுய ஆத்மாவினுடைய சிந்தனையின் மூலமாக மனைவியோடு மட்டும்தான் சேர முடியும். சரீரங்கள் ஒன்றாக இருக்கிறது என்பதற்காக தாயிடமோ மகளிடமோ போக முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்வியலில் விஸ்வகர்மாவினுடைய சந்ததி சார்ந்த இளைஞர்களாகட்டும் அல்லது மற்ற வேறு இனங்களாகட்டும் அந்த இனம் சார்ந்தவர்களுடைய பரிவர்த்தனையை ஏற்றுக்கொள்கின்ற மனோபாவத்தில் இந்த பிள்ளைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், குலத்தை தவிர்த்து நீங்கள் சென்றுவிட்டால் நீங்கள் இந்த அமைப்புக்குள் இருந்து வெளியேறி விடுகிறீர்கள் என்பதுதான் பொருள். நீங்கள் உங்களுடைய தனித்துவத்தை இழந்து விடுவீர்கள். உங்களுடைய குல ஆச்சாரங்கள் கண்டிப்பாக உங்களை விட்டு புறம் ஓடிவிடும். அந்த தெய்வீக கலைகள், தெய்வீகம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக ஸ்திரத்தன்மைகள் உங்களுடைய மரபணுக்களை மாற்றிவிடும். உங்களுடைய பிள்ளைகள் அடையாளமற்று போகின்ற அளவிற்கு ஒரு நிராதரவாக்கப்படுவார்கள். பொருளாதாரம் இருக்கின்ற காலம் வரைக்கும் தான் அந்த சூழல்கள் அவர்களை வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும். அவ்வாறு இல்லையாகில் அவர்கள் அந்த சூழலிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். இவ்வாறாக தலைமுறை தலைமுறையாக சின்னாபின்னமான எத்தனையோ குடும்பங்களினுடைய பட்டியல்களை ஆய்வு செய்ததன் மூலமாக சொல்கின்றேன். தயவு கூர்ந்து எல்லா பிள்ளைகளுக்கும், எல்லா ஆண்களுக்கும், எல்லா பெண்களுக்கும் சொல்கின்றேன். நவீன யுகத்தினுடைய ஊடகங்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை அளிக்கின்ற ஒரு மாயாசக்திகளாகவே இருக்கின்றது. அதனால் உங்களுடைய தாய் தந்தையினுடைய உண்மையான நட்பிற்கு நீங்கள் பிள்ளைகளாக பிறந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய தாய் தந்தையினுடைய சந்தோஷத்திற்காக மட்டும் நீங்கள் உங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும். எல்லா சரீரங்களும் ஒன்றுதான் என்பதற்காக தாயிடம் நாம் செல்லப்போவதில்லை, மகளிடம் செல்லப்போவதில்லை. தாரம் என்று ஒன்று இருப்பது போன்றுதான் உலகத்தில் இருக்கின்ற ஆண் சரீரங்களாகட்டும் பெண் சரீரங்களாகட்டும் தங்கள் அவரவர்களுடைய இனங்களில் சேர்ந்து வாழுங்கள், வசந்தத்தை பெறுங்கள், சந்தோஷமாக இருங்கள், உங்களுடைய உறவுகளோடு ஒற்றுமையோடு வாழுங்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நமஸ்காரம். எல்லோருக்கும் நமஸ்காரம். வேதாந்த ஸ்வரூப ஸ்ரீ விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தின் ஆற்றலோடு உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து விஸ்வகர்ம, விஸ்வபிராமண, kammalar, ஆச்சாரியார் ஆத்மாக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்தினுடைய சமத்துவத்திற்காக முதன் முதலில் படைக்கப்பட்ட உலகத்தின் ஆதி இனமாகிய விஸ்வபிராமணர்கள் தங்களுக்கென்று ஒரு நிலைப்பாடுகளில் உலகத்தில் இருக்கின்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பாடுபட்டு வருகின்ற மாபெரும் சமுதாயத்தினர் என்பதை நாம் உணர வேண்டும். நமக்கென்று ஒரு வேத விதி நூல், சமூகவியல் நூல் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்துக்களுக்கு பகவத்கீதை, முஸ்லிம்களுக்கு திருக்குரான், கிறித்துவர்களுக்கு பைபிள் என்பது போன்று உலகத்தில் இருக்கின்ற அவரவர்களுக்கான உண்டான புனித நூல்கள் மாதிரி விஸ்வ பிராமணர்களுக்கும் விஸ்வகர்மாக்களுக்கும் ஆச்சாரியார்களுக்கும்.